உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, இணையக்கூடாத ராசிகள் இணைந்தால். அப்ப திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். அந்த திருமணத்தில் இணையக்கூடிய ராசிகள் இணைந்து நல்ல வாழ்க்கை செஞ்சாங்கன்னா அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படுவோம். இணையக்கூடாத ராசிகள் இணைஞ்சு அதன் மூலியமாக எந்தெந்த துன்பத்தை அடைய போகிறார்கள் அப்படிங்கிறது இந்த பதிவுல நம்ம பார்க்கிறோம். இந்த பதிவை நீங்க முதல் முறையாக பார்க்கறதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய உறவுக்கும் ரொம்ப தேவைப்படும். அதனால இதை வந்து ஒரு நோட்ஸ் எடுத்து குறிச்சு வச்சுக்கோங்க. அப்போ இந்த இணையக்கூடாத ராசிகள் இணைந்தால் அப்படிங்கிற தலைப்பில் தான் நாம் பேசுறோம். அப்படி பேசும்போது எந்த ராசிக்கு இன்னைக்கு நாம் பேசுறோம் அப்படின்னா விருச்சக ராசி. அப்ப இந்த விருச்சக ராசிக்கு எந்த ராசி சேரக்கூடாது அப்படின்னா, விருச்சக ராசிக்கு எட்டாம் அதிபதியான புதன், அதாவது மிதுன ராசி. இந்த மிதுன ராசியும் இந்த விருச்சக ராசியோடு இணையக்கூடாது. அப்போ செவ்வாயோடு அந்த புதன் இணையும் போது எட்டாம் ஆதிபத்தியம் பெறுவதால், எட்டாம் ஆதிபத்தியம்னா என்ன? ஆயுள் சம்பந்தப்பட்டது, கடன் சம்பந்தப்பட்டது, ஒரு நாடு விட்டு இன்னொரு நாட்டுக்கு போறது, இந்த கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள் சம்பந்தப்பட்டது. அப்ப இந்த ராசி இணையும் போது இந்த மாதிரியான துன்பத்துக்கு எல்லாமே ஆளாவாங்க. அப்போ விருச்சக ராசியும் மிதுன ராசியும் இணைந்தால் கண்டிப்பா உங்களுக்கு கடன் தொல்லை ஜாஸ்தி ஆகும். அதுபோக கடனை வாங்கிட்டு கடனை கட்ட முடியாமல் ஊருட்டே போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இந்த கடனால அதிகமான பாதிப்புகள் உருவாகி மனம் நொந்து வருத்தப்பட்டு ஊருட்டு ஊர் மாறி போவாங்க. அதே சமயத்துல அவமானப்படுவாங்க. இது போக பாத்தீங்கன்னா அவங்க செத்து போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு பல சூழ்நிலைகள், பல பிரச்சனைகள், பல வேதனைகள் கண்டிப்பாக இவர்களுக்கு கண்டிப்பாக வரும்.
அதே சமயத்துல பாத்தீங்கன்னா எட்டாம் இடம் என்பது அவமானம். அப்போ இவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னா கணவனால மனைவிக்கோ மனைவியால் கணவனுக்கோ கண்டிப்பாக ஏதாவது ரூபத்துல அவமானம் வரும். அப்படி எப்படி வரும் அப்படின்னா, மனைவி தவறான வழியில போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம், தவறான நட்பு உருவாகலாம், அது கணவருக்கு பிடிக்காமல் போகலாம். அதே சமயத்துல கனவு கணவனுக்கு பிடிக்காத சில செயல்களை செய்து அவங்களே அவங்களுடைய பேரை களங்கப்படுத்திக்குவாங்க. அது போக கணவன்மார்களும் அதே மாதிரிதான், எந்த ரூபத்திலையும் அவங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்காமல் வேற தப்பான தொடர்பு மூலியமாக இணைந்து அந்த தப்பான தொடர்புல கொஞ்ச நாளைக்கு தான் சந்தோஷமா இருப்பாங்க. மீதி நாள்ல அந்த அவங்களுடைய பிரச்சனை ஊருக்கு தெரிஞ்சு தன் குடும்பத்துக்கு தெரிஞ்சு அதனால அவமானப்படுவாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியும் மிதுன ராசியும் இணையக்கூடாது. அது போக பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாம் ராசியான துலாம் சுக்கிரனுடைய வீடு. அந்த பன்னெண்டாம் ராசியோடு இணையும் போது அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க முன்னுக்கு வர முடியாத அளவுக்கு பல சோதனைகள், பல தடைகள், பல விரயங்கள். அப்போ அவங்க வந்து நாம கல்யாணம் பண்ணி இப்ப பத்து வருஷம் வாழ்ந்திருக்கலாம், இருபது வருஷம் வாழ்ந்திருக்கலாம், முப்பது வருஷம் வாழ்ந்திருக்கலாம். அவங்களுக்குன்னு ஒரு பூமி வாங்க முடியாது, ஒரு வீடு கட்ட முடியாது, அவங்க சம்பாதனை பண்ணி நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக வர முடியாது. அப்ப இது மாதிரி கஷ்டங்களில கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரங்க மிதுன ராசியை கல்யாணம் பண்ணினாலும், விருச்சக ராசிக்காரங்கள் துலாம் ராசியை கல்யாணம் பண்ணினாலும் இந்த மாதிரி பாதிப்புகளுக்கு உள்ளாராங்க. அதனாலதான் கல் அதாவது திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். அப்போ இவங்க நல்லபடியாக வாழணும், பதினாறு செல்வங்களையும் இவங்க அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அப்படி கல்யாணம் பண்ணி வச்சு நல்லா வாழ்ந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சந்தோஷம். அதற்கோசரம் இவங்க வந்து பிரச்சனையே வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது இவங்க வாழ்க்கையில பிரிவு இதை சந்திக்காமல் இருப்பதற்கு தேவ அணியான, அதாவது மேஷம், விருச்சகம், ஆஹ் கடகம், சிம்மம், அது போக மீனம், தனுசு, இந்த ஆறு ராசிகள்ல ஏதாவது ராசி கூட இணையலாம். இப்படி இணையும் போது இவங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளும் எந்த தொந்தரவும் இல்லாமல் வாழலாம். அதுபோக அசுர அணியான ஆஹ் ரிஷபம், துலாம், அது போக மிதுனம், கன்னி, ஆஹ் மகரம், கும்பம், இந்த ஆறு ராசிகள் இருக்குது. இந்த ஆறு ராசிகள்ல அதுக்குள்ள அவங்க வந்து பார்க்க போனா இணைஞ்சுக்கலாம். அப்படி இணைந்தால் இவங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வாழ்க்கை, அப்ப அந்த திருமண பந்தத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், நீங்க வாழக்கூடிய வாழ்க்கையிலும் ஒரு அர்த்தம் இருக்கும். இப்ப திருமணம் பொருத்தம் பார்க்கறாங்க, ராகு கேது இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, இது எல்லாமே பார்த்து நம்ம எப்படியும் நம்ம சேர்த்து வச்சிடுறோம். ஆனா அதே சமயத்துல ஆஹ் ஒரு ஜாதகத்துல ஒரு விதிவிலக்கு, அதாவது விதிவிலக்குன்னு சொல்ல முடியாது, அந்த ஜாதகமே நம்மளுக்கு சதி செய்து மாற நம்ம வந்து பார்க்க போன எதிர்பாராம இணையக்கூடாத ராசிகளோடு இணைஞ்சு பல துன்பங்களுக்கு ஆளாகிறோம், பல கஷ்டங்களுக்கு ஆளாகிறோம், பல பிரச்சனைகளுக்கு ஆளாகிறோம். வாழ்க்கை பிரிவை நோக்கி போயிட்டு இருக்குது. வாழ்க்கையில நிறைய பேர் டைவர்ஸ்க்கும் போயிடுறாங்க. அப்படியெல்லாம் போகக்கூடாது அப்படின்னா இந்த வழியை ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இப்ப நாம வந்து ஒன்பதாவது தலைமுறை. இப்ப என்னுடைய தலைமுறையில எத்தனையோ ஜாதகங்களை பார்த்து நாம சேர்த்தி வச்சிருக்கிறோம். அப்படி சேர்த்தி வச்ச ஜாதகங்கள் எல்லாமே இன்னைக்கு நல்லபடியா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு திருமணம் பண்ணும்போது நல்ல ஜோசியரை பார்த்து இணையக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு தெரிஞ்சு அப்படி இணைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாமல், சோதனைகள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை கண்டிப்பாக உங்களால வாழ முடியும். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்க சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. இது ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்தோ இல்லைன்னா இந்த இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இது உங்களுக்கு தேவைப்பட்ட தகவல்கள் இருக்கும், அதனால அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நேயர்களே, இந்த ஜாதகத்துல உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நாம நல்லா வாழணும், நம்மளை பார்த்து நம்ம பெத்தவங்க சந்தோஷப்படணும், நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கோடி கோடியா சம்பாதிக்காட்டியும் ஒரு சந்தோஷமாக, ஒரு மன நிம்மதியாக, மன மகிழ்ச்சியாக கண்டிப்பாக வாழணும் அப்படின்னா இந்த முறையை பின்பற்றுங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வரணும், வாழ்க்கையில நாலு பேர்த்துக்கு முன்னாண்ட நல்லபடியாக வாழணும் அப்படின்னா இணைய கூடிய ராசிகள் எது, இணையக்கூடாத ராசிகள் எது அப்படின்னு ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து அதை ஃபிக்ஸ் பண்ணி அதன் மூலியமாக திருமணம் செஞ்சுக்கோங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.